அஞ்சு வயசு குட்டி பாப்பா, முப்பது வயசு பொண்ணு, ஐம்பது வயசு அம்மா, எழுபது வயசு பாட்டி, தொண்ணூறு வயசு, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு கொள்ளு பாட்டி. சரிங்களா? எங்களோட வாய்ஸு மிமிக்ரியை நம்ம பண்ணலாங்களா? சரிங்களா? ஃபஸ்ட்டு அஞ்சு வயசு பாப்பா.
அம்மா அம்மா அம்மா
முப்பது வயசு பொண்ணு.
ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? வேலைக்கு போகும்போது எல்லோரும் பார்த்து ஓரமாக போயிட்டு வாங்க.
ஐம்பது வயசு அம்மா.
அட கண்ணா, என்ன பண்ணுறியா? வா, ஒரு வாய் சோறுன்னுட்டு போ வா. அங்கேயும் இங்கேயும் சுத்தாத பம்பி, வந்து போ சாப்பிடு. போகும்போது ஓரமாக போயிட்டு வா கண்ணு.
எழுபது வயசு.
அரே டே தம்பி வா, ஒரு வாய் சோறுன்னுட்டு வா வா. அங்கேயும் இங்கேயும் கண்ட பக்கம் கண்ட கழுதையோட சேர்ந்து சுற்றிட்டே இருக்காரா தம்பி. வா தம்பி வா, அட சொன்ன கேளு, எனக்கு ஒரு வாய் சோறு போடுறா, சோறு போட்டு குடுறா, தண்ணி கொஞ்சம் அடி எடுத்து குடுறா தம்பி. ராசா பொண்ணா நல்லா இருக்கிறியா பொண்ணா? விவசாயம் பரவாயில்லையா? ஊரில் எப்படி இருக்கிறாங்க எல்லாம் சௌக்கியமா?
எழுபது வயசு, தொண்ணூறு வயசு, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு.
கண்ணுகளா சாப்பிட்டீங்களா? கண்ணுகளா எப்ப இருந்து கண்ணுகளா ஊருக்கு வந்தீங்க? நான் வந்தேன் இந்த பாட்டிய நடக்காம கிடக்கிற பாட்டிய ஒரு எட்டு வந்து பார்க்கணும் இல்லையா? வந்து பார்த்துட்டு வாங்க சாமிகளா கண்ணுகளா. சரி சாமி, எனக்கு பசிக்குது சாமி, ஒரு வயசு சோறு போடுங்க சாமியோ சாமிகளா.